ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இன்னைக்கு வந்து ரெய்கியை பத்தி நான் நிறைய சொல்லியிருக்கேன். நிறைய ஒவ்வொரு வீடியோலையுமே வந்து ஃபர்ஸ்ட் என்னோட இன்ட்ரோவே ரெய்கி கிராண்ட் மாஸ்டர்னு இருக்கும். ஸோ நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கு. பட் ஸ்டில் இதோட இன்னும் பெனிஃபிட்ஸ் என்ன ரெய்கியில அப்படின்றதுக்கு உங்களுக்கு அந்த நாலேஜ் கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோஸ். இப்ப ரெய்கில வந்து நிறைய சிம்பிள்ஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு அந்த சிம்பிள்ஸோட பயன்பாடெல்லாம் வந்து நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு நம்மளுக்கு மாற்றங்களை கொடுக்கறதுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ அதுல வந்து ஒரு பர்டிகுலரான சிம்பிள் என்ன அப்படின்னா வந்து சோக்கூரே. இந்த cho ku rei symbol வந்து நம்மளோட லைஃப்ல ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது வந்து இப்போ ஒரு நம்ம ஒரு இடத்துல உட்காந்து ரேக்கி பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல வந்து ரொம்ப லோ வைப்ரேஷன் இருக்கு, அந்த இடத்துல ரொம்ப பிரச்சனைகள் இருக்கு. அந்த டைம் பீரியட்ல நீங்க அந்த சிம்பிள் அந்த இடத்துல வந்து நீங்க தீட்சை என்னெல்லாம் சிம்பிள் தீட்சை வாங்கியிருக்கீங்களோ அது எல்லாமே யூஸ் பண்ணலாம். நான் பர்டிகுலரா தீட்சை வாங்கின சோக்குரேவ் எப்படி வந்து என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் கொடுக்கும்னு சொல்றேன். ஸோ அந்த சிம்பிள் வந்து நீங்க அந்த இடத்துல யூஸ் பண்றப்போ உங்களுக்கு அந்த இடத்தோட வைப்ரேஷனே ரொம்ப பெரிய மாற்றங்கள் கொடுக்கும். அதே மாதிரி நம்மளால அந்த எனர்ஜியை உணரவும் செய்ய முடியும். இப்போ ஒரு வீட்டுல வந்து ரொம்ப பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்கு, எப்ப பார்த்தாலும் அந்த வீட்டுல சண்டை இருக்கு அப்படின்னா அந்த சோக்குரே சிம்பிளை வந்து நம்ம அந்த இடத்துல டிரா பண்ணலாம். இப்ப வந்து எப்படி சொல்றது, இப்போ வீட்டுல பிரச்சனை இருக்கும், நீங்க வந்து போய் பேசி தீர்க்க முடியாது, அந்த பேச்சுவார்த்தையே வந்து பிரச்சனையில தான் போய் முடியும். அப்படின்ற பட்சத்துல நீங்க அந்த இடத்துல ஒரு சமாதானம் ஆகணும்னு நினைக்கிறீங்க, எல்லாரும் மனசுலயும் வந்து ஒரு சமாதான நிலை வந்து வரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல சோக்குரை சிம்பிள் வந்து அந்த இடத்துல டிரா பண்ணலாம். அதே மாதிரி இப்போ உங்களோட பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா பிசினஸ் பண்ற இடத்துல சோக்குரை சிம்பிள் வந்து டிரா பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்க உங்களோட வேலையில நல்ல ப்ரமோஷன் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களோட சக்ராஸ்ல சோக்குரை சிம்பிள்ஸ் டிரா பண்றப்போ அங்க பெரிய தடங்கல்கள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு உங்களோட என்ன எஃபோர்ட் வந்து நீங்க போடுறீங்களோ அதுக்குண்டான பலன் வந்து விசிபிளா தெரியும். நீங்களே வந்து ஆஹ் சொல் நீங்களே உங்களுக்கு நீங்களே சொல்லிக்குவீங்க, சே நான் போட்ட எஃபர்ட்டுக்கு எனக்கு பாத்தியா பலன் கிடைச்சிருச்சு அப்படின்னு நம்மளே சொல்லுவோம்ல, இவ்வளோ நான் வேலை செஞ்சது எதுவுமே வந்து என்னை கைவிட்டு போகல அப்படின்ற சொல்ற ஒரு அமைப்பை வந்து இந்த சோக்குரை வந்து கொடுத்துரும். அதே மாதிரி ஹெல்த் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த டைம்ல நம்ம சோக்குரை சிம்பிள் வந்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இப்ப நீங்க யாருக்காவது வந்து கடன் கொடுக்க வேண்டியது இருக்கு, அது வந்து உங்களால கொடுக்கறது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களோட சக்ராஸ் ரூட் சக்ரா பேலன்ஸ் ஆகிறப்போ நம்ம வந்து அந்த கடன் கொடுக்கறது பண பிரச்சனைகள் தீர்றதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். அப்ப வந்து நம்மளோட சக்ராஸ்ல சோக்குரை சிம்பிள் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஆஹ் இது எண்ட்லெஸ் போய்கிட்டே இருக்கும், இதுக்குதான் அப்படின்னு ஒரு எந்த ஒரு லிமிடேஷன்ஸுமே கிடையாது, அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். அதே மாதிரி ஆஹ் ஒரு தப்பான விஷயத்துக்கு இந்த சிம்பிள்ஸ் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது. நம்ம வந்து ஒரு இன்டென்ஷன் ராங்கா வச்சு எங்கேயாவது பயன்படுத்துறோம் அப்படின்னா அது வந்து அந்த இடத்துல ஒண்ணுமே வேலை செய்யாது, அந்த எனர்ஜியே எங்க தெரியாது. இதே வந்து உங்களுக்கும் நல்லது, உங்களோட சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லது ஏற்படுத்துற மாதிரி இடத்துல யாரோட பெர்மிஷன் இல்லாம அந்த இடத்துல நம்ம அந்த சிம்பிளை போட்டோம்னாலே அங்க வந்து அந்த சிம்பிள் பர்ஃபெக்டா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அது ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்க வந்து அதை பாப்பீங்க. அதே மாதிரி நீங்க சாப்பாடு செய்யறீங்க அப்படின்னா அந்த சாப்பாட்டுக்கு வந்து cho ku rei வந்து நம்ம பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி இப்ப தண்ணி குடிக்கிறீங்க அப்படின்னா அந்த தண்ணியில cho ku rei எனர்ஜியை நம்ம கொடுக்கலாம். அந்த தண்ணியை வந்து நம்மளும் கொடுக்கலாம், நம்மளோட வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த சோக்குரையில வந்து எந்த ஒரு லிமிடேஷன்ஸுமே கிடையாது, இதுக்கு மட்டும் யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. ஸோ என்லெஸ்ஸா டே டு டே லைஃப்ல நம்ம காலையில இருந்து இது வந்து ரேக்கி தீட்சை எடுத்ததுக்கு அப்புறம் நீங்க யூஸ் பண்ண ஆரம்பிக்க ஆரம்பிக்க நீங்க வந்து ஒரு நாளைக்கு நிறைய தடவை சோக்குரைவை யூஸ் பண்ணிடுவீங்க, உங்களை அறியாமையே யூஸ் பண்ணிடுவீங்க. அப்ப வந்து ஆஹ் ஒரு ஒரு மாசம் கழிச்சு நீங்க உங்களோட லைஃபை திரும்பி பாக்குறீங்க, ஒரு மாசம் ஒன்றரை மாசம் கழிச்சு எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த முடிஞ்ச பாஸ்ட் ஒரு மாசம் ஒன்றரை மாசம் வந்து உங்களோட லைஃப் வந்து ரொம்ப ஸ்மூத்தா டிராவல் பண்ணி வந்திருப்பீங்க. ஒவ்வொரு நாளும் லைஃபை வந்து ஈஸியா எடுத்துட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறத பாத்திருப்பீங்க. அந்த லைஃப்ல அந்த க்ரோத் பேட்டர்னை வந்து பாப்பீங்க. இந்த மாதிரி எண்ட்லெஸ்ஸான விஷயங்கள் வந்து சோக்குரையில இருக்கு. அந்த cho ku rei symbol எப்படி இருக்கும்னு ஃபர்ஸ்ட் காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் சோக்குரே. ஸோ இந்த சோக்குரே வந்து நம்ம எத்தனை தடவை எத்தனை இடத்துல வேணாலும் போடலாம். ஸோ போடுறதுக்கு முன்னாடி சில ப்ரொடெக்ஷன் போட்டுட்டு போடணும். ஏன்னா வந்து நம்ம ஒரு இடத்தோட நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை கிளியர் பண்றப்ப நம்ம வந்து ப்ரொடெக்டடா இருக்கணும். நம்மளோட எனர்ஜி வந்து அதை கிளியர் பண்றேன்னு போயிட்டு நம்ம அட்ராக்ட் பண்ணக்கூடாது. ஸோ ப்ராப்பரா நமக்கு ப்ரொடெக்ஷன் போட்டுட்டு அந்த இடத்துல cho ku rei symbol draw பண்றப்ப அருமையான எனர்ஜி மாற்றங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களோட லைஃப்ல வந்து பார்க்க முடியும். அதனாலதான் நான் வந்து எப்பவுமே சொல்றது, ரெய்கி கத்துக்கோங்க, நிறைய மாற்றங்கள் உங்களோட லைஃப்ல பார்க்க முடியும் அப்படின்றது. ஸோ நீங்க ரெய்கி கத்துக்கணும்னாலும் நீங்க எந்த ஊர்ல எந்த கண்ட்ரில வேணாலும் இருக்கலாம். நீங்க ஸ்கிரீன்ல இருக்க அந்த நம்பர் கூட கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க ஆன்லைன்லயே கத்துக்குவீங்க. ஒவ்வொரு ஃபேமிலியில அட்லீஸ்ட் ஒரு பர்சன் ஆவது ரெய்கி வந்து கத்துக்கோங்க. ஒரு பர்சன் கத்துட்டு அந்த இடத்துல வந்து அந்த எனர்ஜிஸ் சேஞ்ச் பண்றப்ப அருமையான மாற்றங்கள் தெரியும். இப்போ ஒரு வீட்டுல வந்து நாலு பேர் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நாலு பேர்ல யாரோட எனர்ஜி வந்து டாமினேட்டிங்கா இருக்கோ அந்த எனர்ஜி தான் அந்த மீதி மூணு பேர்த்தையும் வந்து அஃபெக்ட் பண்ணியிருக்கோம். இப்ப அந்த ஒரு வீட்டுல வந்து ஒரு பர்சன் வந்து ரொம்ப கோவப்படுறவங்க, ரொம்ப இரிட்டேட் ஆவாங்க, ரொம்ப எதுக்கு எடுத்தாலும் வந்து அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாங்க, ரொம்ப திட்டுவாங்க, கத்துவாங்க, ஆஹ் அடிப்பாங்க. அந்த மாதிரி ஒருத்தர் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இப்படி இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களோட வைப்ரேஷன் அந்த மீதி மூணு பேத்தையுமே வந்து டவுன் பண்ணி அவ- அவங்கெல்லாம் அவங்களோட இதே தான் இவங்களும் இருப்பாங்க. இவங்களும் அந்த இரிட்டேட்டட் மோட்ல, அந்த கோவத்துல, சோகத்துல அப்படியே இருப்பாங்க. அதே வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பர்சன் வந்து நீங்க ரேக்கி வந்து கத்துட்டு நீங்க பிராக்டிஸ் பண்றீங்க அப்படின்னா அத வந்து உங்களோட எனர்ஜி வந்து வேற லெவல்ல டாமினேட்டிங்கா பாசிட்டிவா ஆயிடும். அப்ப யாரு இப்படி ஓவரா கத்திட்டு இருந்தாங்களோ அவங்களே வந்து சாந்தமா போயிடுவாங்க. வீட்டுக்குள்ள வர்றப்போ அந்த புரிதல் ஏற்படும், ஆஹ் அந்த ஒரு பாசம் ஏற்படும், அந்த இடத்துல ஃபேமிலிக்குள்ள ஒரு பாண்டிங் ஏற்படும். அவங்க வந்து இவ்வளோ கிளியரா அவங்களோட மைண்ட் இருக்கப்போ அவங்களோட பிசினஸ்ல ஒர்க்ல வந்து நல்ல எஃபர்ட் போட முடியும். அந்த மாதிரி இன்டைரக்டா எவ்வளோ பாசிட்டிவான விஷயங்கள் வந்து ரேக்கி வந்து பண்ணி கொடுக்கும். ரேக்கில வந்து யாரு வேணாலும் கத்துக்கலாம். மெயினா வந்து ஒரு ஃபேமிலியில ஒரு லேடியாவது ஆஹ் குடும்ப தலைவியாவது ரேக்கி கத்துக்கிட்டு அந்த இடத்துல அந்த எனர்ஜியை கொண்டுட்டு வராங்க, அந்த இடத்துல சோக்குரேவை பயன்படுத்துறாங்க அப்படின்னாலே அந்த ஃபேமிலியோட எனர்ஜியே வந்து பெரிய லெவல்ல வந்து சேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ரேக்கி கத்துட்டு இந்த எனர்ஜியை உங்களோட வீட்டுக்குள்ள கொண்டுட்டு வர பாருங்க. Thank you.